வணக்கம் நேயர்களே. தமிழக வெற்றிக் கழக தலைவர் Vijay தனது அரசியல் பயணத்தில் மற்றொரு மைல்கல்லை எட்டியுள்ளார். ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி மதுரையில் நடந்த டிவிகேயின் இரண்டாவது மாநில மாநாடு அரசியல் மட்டுமல்லாமல் சமூக ஊடகங்களிலும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த மாநாட்டுக்கு பிறகு விஜயின் இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர்கள் எண்ணிக்கை வெடித்தளித்து உயர்ந்துள்ளது. இரண்டே நாட்களில் ஆறு புள்ளி எட்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட புதிய ஃபாலோவர்களை பெற்றது அவரது மக்கள் செல்வாக்கையும் மாநாட்டின் வெற்றியையும் வெளிப்படையாக காட்டுகிறது. தமிழகத்தை மீட்டெடுப்போம் என்ற விஎஸ்ஓடின் முழக்கம் சமூக ஊடகங்களில் வைரலாகி hashtag T V K conference, hashtag Thalapathy Vijay ஹேஷ்டேகுகள் ட்ரெண்டிங்கில் முதலிடத்தை பிடித்தன. அவரது இன்ஸ்டாகிராம் பதிவுகள் டிவிகேயின் கொள்கைகள், மாநாட்டின் சிறப்புகள், இளைஞர்களுக்கு ஊக்கமளிக்கும் செய்திகள் தமிழகத்தையும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களையும் கவர்ந்துள்ளன. நேர்மை, வளர்ச்சி, மக்கள் நலன் என்ற அவரது கருத்து பொருட்கள் இளைஞர்களின் மனதில் தீவிரமான தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை இலக்காக கொண்டு TVK வலுவாக முன்னேறுகிறது. மதுரை மாநாடு விஜயை நடிகராக மட்டுமல்லாமல் மக்களின் தலைவராக மாற்றியிருக்கிறது. இரண்டு நாட்களில் ஆறு புள்ளி எட்டு லட்சம் புதிய ஃபாலோவர்கள் சேர்த்தது டிவிகேயின் எதிர்கால வெற்றிக்கு தெளிவான சிக்னல். தமிழக அரசியலில் இது உண்மையிலேயே ஒரு புதிய அத்தியாயம். உங்களுடைய கருத்துக்களை மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட் செய்யுங்க.